பிஞ்சு புள்ள கால தேடி குத்த கூவி நீயும் அழு பார்த்திடுவாள் உன்னை.
கரையில் ஒட்டிய கிளிகள் முகத்தை தேடி தேடி கண்ணீர் வடி
ஆலமரம் அழிந்திடுமா பிள்ளை.
தேடி தேடி கண்ணீர் வடிக்கின்றேன். என்னப்பா
என் பிஞ்சு புள்ள கால தேடி குத்த உன்னை அஞ்ச விட்டு எங்க நான் பிலத்தி.
தாய்மடியே உன்னை தேடுகிறேன் தாரகையும்.
ஐயோ ஐயோ, நான் எல்லாரையும் இழந்து போட்டு தனிமரமா நிற்கிறேன். நான் தேடிய செல்வதியே அம்மாச்சி, என் அம்மாச்சி உன்னோட கூட அம்மா அவங்க பக்கம் மீது. என் அம்மாச்சி நீங்க ரெண்டு பேரையும் அருகருகாக இருத்தி அம்மா. என் அம்மாச்சி உலக இந்த பிள்ளை ரெண்டு பேருக்கும் மாசம் மாமிங்கண்டாக்கா காணும். ரெண்டு பேரையும் படிவா பாரம்மாச்சி. என் அம்மாச்சி நாங்கள் எங்கேயம்மா தேடி போய் பார்ப்பேன் உங்களை. நான் இந்த கல்லறையும் அந்த கல்லறையும் அம்மா நான் திரிவேனாடி. என்னால் நடக்கையில மட்டும் தவண்டு தவண்டாலும் உங்கள்கிட்ட வருவேன்.
என் அம்மாச்சி நான் ஓடித்தான் வருவேன் அம்மா உங்களை தேடி. என் அம்மாச்சி அவன் நல்லா தான் இருக்கிறாளே. என் அம்மாச்சி நீ இல்லையன்ற ஒரு குறியொழிக்க என் அம்மாச்சி நான் என்ன பாவம் செய்தனால் என் பிள்ளைகளை விளக்குறதுக்கு நான் என்ன பாவம் செய்து வந்தனோ தெரியாது. நான் இந்த சின்ன வயதில் இருந்து என்ற அறுபத்தி மூன்று வயது மட்டுக்கு நான் உங்களை எல்லாம் இல்லையண்டு என்று அம்மா அம்மாச்சி என் அம்மா என் அம்மா நீ என்னம்மா சொல்லி போன நீ கடலுக்கு? நீ பெற்ற செல்ல மகளை விட்டுட்டு என்னம்மா சொல்லி கொண்டு ஓடி நீ கடைச்சோடி ஓடி கரைக்கு ஓடி வந்தியாடி. நீ பெற்ற குஞ்சையும் இழுத்து கொண்டு ஓடி வந்தியாடி ரோட்டுக்கு. எழுக நீ ஏனடி கடலை நோக்கி போன நீ? எழுக நீ ரோட்டில் நின்ற நீ நின்று இருக்கலாமே அடி. அடிக்க நீ ஏனடி ரோட்டை விட்டுட்டு ஓடி நீ கடலுக்கு? நீ கடலுக்கு போ போறதே போ நிக்க இல்லையாண்டு போனீங்க. என் அம்மாச்சி இந்த பூலோகத்துல எல்லாருமே நல்ல மனிதர் இல்லையா அம்மாச்சி? நான் பெற்றவங்க வந்தாலும் ஓடி வந்துட்டாங்க உன்னோட நல்ல உலகத்துல இருக்கிறதுக்கு. நான் பெற்றவங்களும் ஓடி வந்துட்டாங்களம்மா அங்க நல்ல தேசத்துல இருப்போம், இந்த தேசம் கூடாதுன்ட்டு. எந்த அம்மாச்சி எந்த அம்மாச்சி எனக்கு நெடுகால துயரம் அம்மா. அம்மா நான் மண் கிடங்குல போக மட்டும் எனக்கு எந்த பிள்ளைகளும் இல்லையாண்டு நீயும் இல்லை. எனக்கு நெடுங்கால துயரம் அம்மாச்சி. நான் சாவே கையும் எல்லாரும் இன்னத்து கொண்டுதான் என்ற ஜீவன் போகும். எந்த அம்மாச்சி நான் பெற்றதுண்டு நீ பெற்றதுண்டு ரெண்டு தானம்மாச்சி இன்றைக்கு ஒரு திக்கு துணையா நிற்கிறார்கள். எந்த அம்மாச்சி நானும் தவற விட்டேன் அம்மாச்சி நீ இந்த.
உடலை கூட காணவில்லை உந்தன் கண்களை ஏற்றினாய். அடுத்த கணம் கண்கள் மூடி தூங்கும் போதும் அலைகள் விரட்டுது. மூடி தூங்கும் போதும் அலைகள் விரட்டுது. இந்த போனேன் யாரு போட்ட சாபம் இது, யாரு போட்ட சாபம்? அழிவுகள்.
உங்கள் மீதிலே. பலரின் வாழ்வு யாரை நோவது? தம்மில் படிந்த கொடிய என்ன செய்வேன் கடல் தாயே, உந்தன் மடியிலே நான் வீடு கட்டி மகிழ்ந்த இந்த கடலின் கரையில் மடியிலே. நெஞ்சு முழுதும் சோகம், என் கண்களில் எல்லாமே.
அம்மாச்சி, அம்மா.
கடலே எங்கள் வாழ்வே, உப்பில் கலந்த உறவுகள் எங்கே? நினைவுகள் நுரைகளில் தெரிய கட்டு மரம் ஏனோ? வலை வீச வந்தோமே நாங்கள், உயிர் வாழ உழைத்தோமே.
விடிகாலை பொழுதிங்கு புல இனிதான வாழ்விங்கு இடராகி போனதே. காலம் தந்த சாபமா, கண்ணீரா என்ன தாபமா? ஆண்டு பல கடந்து நீலக்கடலின்.
எரிஞ்சது அந்த வன நீ என்று அப்புறமா தெரிஞ்சது. ஆத்தா நீ இல்லேனா ஆதரிக்க எத்தனை பிறவியோ இனியே உன் முகத்தில் நான் முழிக்க எங்க போய் தேடுவையம்மா பட்ட கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்ச, கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி திருநீரா ஆனதோ. கொள்ளி வைக்கும் கொழுப்பினையோ எனக்கு இங்க கிடைக்கல.
ஏ கன்னத்துல விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்.
போதையோடு கண் வளர்ந்திருந்தது. ஒரு நாள் தாலாட்டிய தாயே பிள்ளையை தின்றுவிட்டது மாதிரி எழுந்து வந்த அலை அந்த கிராமத்தையே இழுத்துக் கொண்டோடிவிட்டது. அலை வடிந்து பார்த்தால் மிச்சமிருந்தார்கள். ஒருவர் கண்ணீரை ஒருவர் துடைத்துக் கொண்டு அவர்களின் புதிய
என் குடும்பத்தில் நான் மிச்சம், உன் குடும்பத்தில் நீ மிச்சம், என் குடும்பத்தில் நான். குடும்பத்தில் நான் மிச்சம், உன் குடும்பத்தில் நீ மிச்சம், என் குடும்பத்தில் நான் மிச்சம், உன் குடும்பத்தில் நீ மிச்சம்.
மூழ்கிய சுனாமி அலையில் ஜாதி மதங்களும் மூழ்கியதே.
சாவினில் காண்கிற சமத்துவ நெறிமுறை வாழ்வினில் காணுக வருகிற தலைமுறை. சாவினில் காண்கிற சமத்துவ நெறிமுறை வாழ்வினில் காணுக வருகிற தலைமுறை.
குடும்பத்தில் நான் மிச்சம், குடும்பத்தில் நீ மிச்சம், என் குடும்பத்தில் நான் மிச்சம், குடும்பத்தில் நீ மிச்சம்.
என் விரல் துடைக்கும் உந்தன் கண்ணீரை
துடைக்கும் எதிர்காலத்தின் கண்ணீரை.
இரண்டு விரலும் இணைந்து துடைக்கும். நான் மிச்சம், உன் குடும்பத்தில் நீ மிச்சம், என் குடும்பத்தில்.
ஐயோ, உதவி செய்யாட்டு உபத்திரம் செய்யாம இருக்காது.
ஐயோ பத்திரத்தை தருகுது.
பொதுச்சுடர் ஏற்றப்படும் சம நேரத்திலே உறவுகள் தங்களுடைய உயிரிழந்த உறவு நினைவுச் சுடரினை ஏற்றி வைக்குமாறு அன்பு நினைவு சுடரினை ஏற்றி வைக்குமாறு உயிர் தமிழ் நற்பணி சேவையின் பணிப்பாளர் யுவா அழைத்து நிற்கின்றோம். என்ற நினைவு சுடரினை ஏற்றி வைக்குமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றோம்.
வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தினுடைய நிர்வாக கிராம அலுவலர் அவர்களே, உயிர் தமிழ் நற்பணி மீளாத துயரத்திலே கரைந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளே, பொதுமக்களே, அனைவருக்கும் இந்நேர வந்தனங்கள். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தென்கிழக்காசிய நாடாகிய சுமாத்திரா தீவிலே, தென்னாசிய நாடுகளிலே கிட்டத்தட்ட பன்னிரண்டுக்கு மேற்பட்ட நாடுகளிலே சுனாமி பேரலையானது தாக்கத்தை திரட்டி இருந்தது. அந்த வகையிலே இலங்கையில் அது பாரியது மக்களை நாங்கள் இழந்திருந்தோம். யாழ் மாவட்டத்திலே குறிப்பாக ஒரு சில நாட்களான குழந்தைகள் தொடக்கம் வயது முதிர்ந்தவர்கள் வரை ஆண் பெண் அந்த வேதனையும் எங்களை விட்டு சிறிதும் குறையாமல் அந்த வலியிலே நாங்கள் இன்று வரை பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இருபது அந்த வலி, அந்த வேதனை, உயிரிழந்த உறவுகளோடு நாங்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை நினைவுகள்.
சார்பாக இந்த இடத்துல கூடி வந்திருக்கிற ஜெபங்களையும் உங்களோடு கூட பார்த்து கொள்ள விரும்புகின்றோம். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்த பேரலை எமது அந்த அனுபவங்கள் இந்த துக்ககரமான செயற்பாடு நாட்டிலே நான் நினைவு கூர்ந்தது போல எச்சத்திலும் எழுவோம் என்ற துணி பொருள்.
தொடர்ந்து நினைவுரை ஆற்றுமாறு வடமராட்சி கிழக்கு பிரதேச
பேரணி நிகழ்ந்து இருபது ஆண்டுகள் இன்று முடிகின்றது.
செய்வது அறியாது என்றதையும் எனது மனசில் கண்முன்னே கொண்டு வர முடிகின்றது. உண்மையிலேயே எது செய்வது அந்த சோகமான நிலை, அனைவருமே கையறு நிலையில் இருந்ததை நான் அந்த நிலைக்கு என்ன என்பது புரியாதது. நாங்கள் சொல்வதைத்தான் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். ஆகவே இனிவரும் காலங்களிலும் ஒரு முறை நாங்கள் இந்த இழப்பை சந்திக்க தயார் சந்திக்க தயாராக இருக்கக்கூடாது. சந்திக்க வேண்டும், ஆனால் சந்திக்க வேண்டி வந்தாலும் நாங்கள் அதற்குரிய ஆயத்தங்களோடு இருக்க வேண்டும். எனவே இவ்வாறான நிகழ்வுகள் எங்களுக்கு அந்த இழந்த ஆன்மாக்களை இவ்வாறு ஒரு நிகழ்வு நடந்தது என்பதையும் இவ்வாறான நிகழ்வில் நாமும் எவ்வாறு தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் கூறுவதை உண்மையிலே எதிர்வரும் அந்த மாணவர்கள் செல்வங்களுக்கு எடுத்துக் கூறுவது கட்டாயமானதாக உள்ளது. இனிவரும் கௌரவ சுந்தரம் ஐயா அவர்களும் எமது அனர்த்தத்தில் உயிரிழந்த அவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் எமது மனமார்ந்த அஞ்சலிகளை தெரிவித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன்.
அம்மா, என்ன பாச்சி, என்ன பாச்சி, அம்மா இறஞ்சென்னாலும் கேட்காதடா. என்ன கோயில்களே, என்ன கோயில்களே.
நன்றி, வணக்கம்.
நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் தலைவர் அவர்களே.